வணக்கம் வள்ளுவரே, வாழ்க்கையில் துன்பங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்றா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கே, இந்த துன்பங்கள் வராமல் இருப்பதற்கு என்னதான் வழி வள்ளுவரே? அப்பனே, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு புத்தர் பெருமான் சொல்லி வச்சார் இல்லையா? அதுதான் பரிபூரண உண்மை. ஆசைகளை ஒழித்தவர்க்கு துன்பம் இல்லாமல் போகும். ஆனால் ஆசை மனதில் இருக்கும் வரை அடுக்கடுக்காக துன்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதைத்தான் அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும் அப்படின்னு அவா அறுத்தல் அதிகாரத்தில் முன்னூற்றி அறுபத்தெட்டாவது குறளாக சொல்லி வச்சேன். புத்தர் பெருமான் போதனையை புரியும்படியாக விளக்கிட்டீங்க வள்ளுவரே. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும். ஆசை இல்லாமல் நீ இருந்தா உனக்கு துன்பம் இல்லை. மாறாக மனசில் ஆசையை நீ வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுக்கடுக்காக துன்பங்கள் தொடர்ந்து வரும்னு சொல்லி எங்களை தெளிவுபடுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.